வணக்கம். தமிழக அரசியல் எப்போதும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. அது என்னங்க ரொம்ப பரபரப்பாக இருக்குது, இப்போ சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை வந்து சந்திக்க இருக்கிறாங்க அரசியல் கட்சி தலைவர்கள். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்தில் எல்லாரும் முன்னெடுத்தாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் முன்னெடுத்தாச்சு. திமுக சரி, அதிமுக சரி, புதுசாக வந்திருக்க தவெக தலைவர் விஜயம் சரி, களத்தில் இறங்கி பணியாற்ற தொடங்கிட்டாங்க. ஏன்னா இப்போ களத்தில் இறங்கினா தான் வந்து அறுவடை பண்ண முடியும். நெல் மாதிரி தான் இதுவும் பயிர்கள் வளர்த்து அறுவடை பண்ணி விளைச்சல் கொண்டு வரது தான். இந்த விளைச்சல் அமோக விளைச்சல் யார் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். யாருடைய யாருக்கு விளைச்சல் இல்லாமல் போகுங்கிறதையும் பார்க்கணும். அந்த வகையில் வந்து மக்களை நோக்கிய பயணத்தை எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக, திமுக, தவெக, தேமுதிக, பாமக அப்படின்னு வரிசை கட்சி வந்தாங்க. கூட்டணி குறித்து முடிவெடுக்காத கட்சிகள் ரெண்டு மூணு இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். தவெக தனிச்சு போட்டிட்டாங்க. அவங்க தலைமையில் ஒரு அணி உருவாவது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. தா அதே மாதிரி தேமுதிக எந்த அணியில் போகுது, பாமக எந்த அணியில் போகுதுங்கிறத தனியாக நம்ம ஒன்று போட போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அணிகளும் வெவ்வேறு கட்சியில் தான் இருக்க போகுது. அது சம்மந்தமான பதிவுகளும் விரைவில் வரும். அதுக்கு முன்னால் இப்போ நம்ம என்ன சொல்ல வர போகிறோம்னா, அதிமுக பற்றி தான் பேச போகிறோம். அதிமுக தான் இந்த பரபரப்பான நிலைக்கு ஒரு காரணம் சொல்லலாம். கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா அதிமுக அதிரடி மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பல்வேறு சிக்கல்கள் நீடித்து வருது, பல்வேறு குழப்பங்கள் நீடித்து வருது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவை ஒரு திறமையாக நடத்திட்டு போறாருன்னு அவங்க தொண்டர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கட்சி தலைமை திறமையாக இருக்குது, கட்சி வந்து பலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆப்போசிட் பார்ட்டிஸ் அங்கே நீக்கப்படுறவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை வந்து அதிமுகவால் ஈட்ட முடியலை, ஆட்சிக்கு வர முடியல, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து அளவுக்கு உயர்ந்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் கருதப்படுது. ஏன்னா இருவரும் தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அதிமுக இந்த அளவுக்கு ஒரு வலிமையாக இருக்கிறதே பெரிய விஷயமாக தான் அரசியல் நோக்கரால் கருதப்படுது. அதுக்கு காரணம் இரட்டை இலை. இரட்டை இலை என்ற அந்த ஒற்றை சின்னம் தான் வந்து அதிமுகவை இன்றளவும் காப்பாற்றலாம். எம்ஜிஆர் உருவாக்கின அந்த இரட்டை இலைக்கு இன்ன வரைக்கும் மவுசு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வந்து அவர் அசைக்க முடியாத ஒரு சின்னமாக ரெட்டலை இருக்குன்னு சொல்லலாம். ரெட்டலை மக்கள் மனசு வந்து விலகலைங்கிறதுக்கு உதாரணம் இதுதான். அதனால் ஃபெமிலியரான நேமான தலைவர்கள் இல்லாட்டாலும் ரெட்டலைக்குன்னு ஓடுற ஓ ஓட்டும் இன்னும் அதிகரிச்சுதாங்க சொல்லணும். அந்த வகையில் அதிமுக உயிரோட்டமாக இருக்குது. இந்த நிலையில் அதிமுக வந்து பல்வேறு நிர்வாகிகள் வந்து நீக்கப்பட்டு வந்திருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த கட்சியுடைய முன்னாள் அமைச்சர், எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்த செங்கோட்டையன் வந்து பரபரப்பான பேட்டி இருக்கார். செங்கோட்டையன் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே எம்எல்ஏ இருந்து மந்திரியானவர் தான் செங்கோட்டையன். அந்த இருந்து இன்ன வரைக்கும் இருக்கார். அது ஜெயலலிதா தனியாக இருந்தபோது சேவல் சின்னத்தில் போட்டியிட போது ரெண்டு அதிமுக உடைந்து இருந்தது. அது ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக நின்றவர்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜெயலலிதா எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் செங்கோட்டையன் கூப்பிட்டு தான் வந்து மேப் போடுவாங்க, எந்தெந்த ரூட்டில் போகணுது மேப் அந்த அளவுக்கு செங்கோட்டையன் அதிகமாக போடுவாங்க வந்து இன்ன வரைக்கும் அது வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் செங்கோட்டையன் ஜெயலலிதா நட்பு மதிப்பு பெற்றவர் தான்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவருடைய நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வந்து முதல்ல செங்கோட்டையன் பேர் தான் பரிசீலிக்கப்பட்டுச்சு முதலமைச்சர் பதவிக்கு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பரிசீலிக்கப்பட்டு எடப்பாடி முதலமைச்சர் ஆனார். சசிகலா தரப்பு பண்ணாங்க. அதுக்கப்புறம் சசிகலா தரப்பை ஒதுக்குனாங்க. டிடி வெளியே போனாங்க, ஓபிஎஸ் வெளியே போனாங்க, கேஸு எல்லாம் வந்துச்சு. எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்ச ப பழைய விஷயம் தான். இப்போ என்ன புதுசு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அதானே வேணாம் நமக்கு. பழசெல்லாம் பேசி முடிச்ச போகிறோம் சொல்லுங்க. பழைய கழிதும் புதும் புதெல்லாம் மீறி பழைய விஷயங்களே தேவையில்லைங்கிறேன். புதுசை பற்றி பேசுவோங்க, அதான் சொல்லுங்க. கண்டிப்பாக பேசிடுவோம். ஏன்னா வந்து புது விஷயம் என்னென்னா, செங்கோட்டையனை இப்போ வந்து அதிமுக வந்து நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏன் அப்படின்னா நீக்கலாம், இப்போ கட்சி பொறுப்பு நீக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட அது நீக்கிற மாதிரி தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா வெளியே போன சசிகலாவும் சரி, டிடிவி தினகரன் சரி, ஓபிஎஸ்சியும் மீண்டும் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்துருக்காரு. யார்? செங்கோட்டையன். இதுக்கு முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி எல்லாம் வரவேற்றிருக்காங்க. அதனால் வந்து எங்களுக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் செங்கோட்டையன் பேட்டி விட்ட மறுநாள் பிறகு வந்து தங்கமணியோ சரி, அவர் குறிப்பிட்ட சில தலைவர்களும் சரி, வேலுமணி சரி, யாருமே வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு நிலை எடுக்கலை. இந்த நிலையில் ஒரு அதிரடியான நடவடிக்கை தான் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா செங்கோட்டையன் பேட்டில் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னா, நான் பத்து நாட்களில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் இணைக்கணும். பத்து எப்படி பத்து நாளில் பத்து நாளில் நீங்கள் எல்லாத்தையும் இணைச்சி அதிமுக கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடிக்கு ஒரு கெடு கொடுக்காரு. ஆனால் எடப்பாடி என்ன பண்ணார், யார் யாருக்கு யாருக்கு கெ கெடு விதிக்க அப்படிங்கிற மாதிரி வச்சு நீங்கள் எனக்கு கெடு விதிக்கலாமா அப்படின்னு கேட்குற மாதிரி இவர் பத்து நாள் சொல்ல அவர் ஒரே நாளில் முடிச்சு முடிச்சுட்டு போயிட்டார். என்ன சொன்னார், ஒரே நாளில் செங்கோட்டையன் வந்து கட்சி பொறுப்பு வந்து விடுவிக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு போயிட்டார். எப்படி இவர் பத்து நாள் கெடு கொடுக்க அவர் ஒரே நாளில் இவர் கட்சி விட்டு தூக்குற நிலைமைக்கு போயிட்டார். கட்சி பொறுப்பில் அந்த அளவுக்கு ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து கட்சியில் எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிருக்கலாம். அதிரடியான ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் ஆனால் பல்வேறு அங்கே உள்கட்சியிலே வந்து அந்த இதுக்கு வந்து எதிர்ப்பு கிளம்பிருக்குன்னே சொல்லலாம். எப்படி நீங்கள் எந்த ஒரு விளக்கமும் கேட்காம கட்சி பதவியை தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. செங்கோட்டையனுமே இப்படி ஒரு முடிவெடுப்பார் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு அவர் அதிர்ச்சி வெளிப்படுத்தினார். இருந்தாலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, அவருக்கு சந்தோஷம் தான், எனக்கு சந்தோஷம் தான், நான் ஒன்றிணைன்னு ஆசைப்பட்டேன், என்னையும் விளக்குறாரா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவரும் கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனாலும் நீர் பொத்த நெருப்பு போல தான் அதிமுக இந்த பிரச்சனையை எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்து அதிமுகவில் ஒரு அதாவது மழை வர்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, மேகம் இருட்டிகிட்டு இருக்கும், மழை கண்ணீர் வரும், வந்துச்சுன்னா வெடிச்சு சதுரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதிமுகவில் ஒரு நிலைமை இருக்குன்னு தான் அரசியல் நோக்கர்கள் வந்து கருதுறாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். இப்படி நீக்கின இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து என்ன பண்ணிட்டாரு, செங்கோட்டையனுடைய ஆதரவாளர் நூறு பேரை நீ கட்சி பொறுப்பு பறிக்கிறாரு. ஆ மறுமாக்க பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களுடைய ரெண்டாயிரம் பேர் வந்து தாங்களாவே முன் வந்து கட்சி பொறுப்பை நீங்கள் விலகி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு பக்கம் தானாக வந்து முன் வராங்க, பாதி பேர் நீக்கிறாங்க. இப்படி நீக்கலும் விலகலும் இருந்துச்சுன்னா அந்த கட்சியோடைய நிலைமை என்னங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் முதல் முறையாக ஒரு கழக குரல் கொங்கு மண்டலத்தில் வெடிச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம் பார்க்க முடியுது. ஏன்னா கொங்கு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்பில் எம்ஜிஆர் காலத்தும் சரி, ஜெயலலிதா காலத்தும் சரி, எடப்பாடி காலத்தும் சரி ஒரு முக்கியமான ஒரு மண்டலமாக தான் விளங்குது. ஏன்னா அதிமுக ஃபேவரான ஒரு மண்டலம்னு சொல்லலாம், அதிகமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு மண்டலம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்கேயே ஒரு வெடிப்பு கிளம்பியிருப்பது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக தான் இது கருதப்படுது. வெளியில் வந்த பிறகு என்ன சொல்லியிருக்காரு அப்படி நான் கேட்டிங்கன்னா வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, அவருடைய விலகல் வந்து செங்கோட்டையன் விலகல் நல்ல விஷயம்தான். ஆனால் எடப்பாடி நடவடிக்கை வந்து மோசமானது, ஒரு துரதிருஷ்டமானது, சர்வதிகாரத்தனமாக செயல்படுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இனி அதிமுகவில் என்ன நடக்கும்? நெக்ஸ்ட் what next தான் பார்க்கணும். அடுத்து என்ன பழச பேசி மீதி what next என்ன பண்ண போறாங்க? செங்கோட்டையன் அதிமுக, அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் இணைந்து செயல்பட போறாரு. அவங்க தனி அமைப்பாக வரப்போறாங்களா, இதை எப்படி வரப்போறாங்கிறது போக போக தான் தெரியும். இருந்தாலும் அவங்க ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்கன்னா, விஜயுடன் கூட்டணி, எப்படி விஜயுடன் கூட்டணிங்கிறத வந்து அவங்க ஒரு மையப்படுத்திருக்காங்க. அதாவது அதிமுக மாற்றா விஜய் கொண்டு வருங்கிறத அவங்க முனைப்பு காட்டி வராங்க. ஒருவேளை தவெக இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக இருக்கும், கணிசமான தொகுதிகளையும் வாக்குகளையும் கைப்பற்றலாம் அப்படின்னு கணிப்பும் இருக்குது. அரசியல் எதுவும் நடக்கலாங்கல்ல. ஒரு பத்து சீட்டு வாங்கினாலும் பெரிய விஷயம் தானே. பத்து சீட்டு வாங்கி ஒரு பதினஞ்சு சீட்டு ஓட்டு காட்டினாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா கூட்டணி வந்துச்சு வந்துச்சுன்னா எதுவும் மாறலாம். அந்த மாதிரி ஒரு அரசியலை நோக்கி தான் இப்போ அவங்க பயணிக்க போகிறாங்க. இது யாருக்கு சாதகம் பார்த்தீங்கன்னா, அதிமுக மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தினா பாஜக கருது. அதனால தான் பாஜகவுடைய நயினார் என்ன சொல்றாரு, ஒன்று இணைங்க, ஒன்று இணைஞ்சு வாங்க, சந்தோஷமா இருக்கும், நீங்கள் பிரிஞ்சுக்கிற சந்தோஷம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. அண்ணாமலையும் அதான் சொன்னார். அண்ணாமலை என்ன சொன்னார்னா, நீங்கள் அதிமுகலாம் சேர்ந்து ஒன்றா இருக்கணும், அவங்க நீக்க துரதிருஷ்டமான விஷயமா இருக்குது, பாஜக கூட்டணியிலேருந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் விலகுனது துரதிருஷ்டமானது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவங்க மீண்டு வரணும்னு சொன்னாங்க. டிடிவி தினகரனும் அண்ணாமலை மாநிலத்தில் இருக்கும்போது கூட்டணியை சரியாக ப பலப்படுத்தி போனார். ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து மாநிலத்தில் ப பாஜக மாநிலத்தில் வந்த பிறகு அதிமுக வந்து ஆதரவாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அதுக்கு காரணங்கள் இருக்கலாம். நயினார் நாகேந்திரன் யாருன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அதிமுகவில் இருந்து போட்டிட்டு தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அதில் போட்டிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் தான் வந்து பாஜக சார்பில் திருநெல்வேலியிலேருந்து ஜெயிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தவர் தான், அதிமுக இருந்து அதுக்கப்புறம் அதிமுக விலகினவர் தான். ஸோ ரெண்டு பேருமே அதிமுக இருந்து ஊர்னா மரங்கள் தான், செடிகள் தான். அப்போ ரெண்டு செடிகள் ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் மாற்றங்கள் இருக்காதுங்கிறது தான் சுட்டி காட்டி பேசுகிறாருன்னு சொல்லலாம். ஸோ அரசியலில் எதுவும் நடக்கலாம், நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, இந்த மாரி எதுவும் அரசியலில் நடக்கலாம். ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் இருக்கும் சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய சூழ்நிலை ஒன்றிணைமா அதிமுக, கட்சியை பலப்படுத்தி செல்வாரா எடப்பாடி, எடப்பாடியின் நோக்கம் என்ன, அதிரடியான நடவடிக்கை மூலம் எடப்பாடி சொல்ல வருவது என்னங்கிறது தான் அரசியலில் வரப்படுது. அது அந்த எடப்பாடியுடைய நடவடிக்கை வெற்றியை நோக்கி பயணிக்குமாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் வச்சு நம்ம தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.